Arasial Garudan உறவுகளுக்கு வணக்கம். திமுகவினுடைய பல கோடி செயல் திட்டத்தை ஒற்றை அறிக்கையில் காலி செய்த சீமான், இது குறித்து தான் நாம் அந்த காணொலியில் விரிவாக பேச இருக்கோம். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஒரு மிகப்பெரிய மாநாட்டை திமுகவானது திட்டமிட்டிருக்காங்க. குறிப்பாக கடலூர் மாவட்டம் திருப்பெயர் கிராமத்தில் பெற்றோர்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற பெயரில் மாநாடானது அறிவிக்கப்பட்டிருக்கு. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே நேரடியாக அந்த மாநாட்டில் கலந்து கொள்வார் அப்படிங்கிற அறிவிப்பும் வந்து விடப்பட்டிருக்கு. பொதுவாக வந்து ஒரு மாநாட்டிற்கு மக்கள் எப்படி வருவாங்கன்னா தன்னெழுச்சியாக வரணும், அது பேர் தான் ஒரு மாநாடு. ஒரு பொதுக்கூட்டம் அப்படிங்கிறது இயல்பாக நடக்கக்கூடியது. அதை விட ஒரு பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடந்தால் அது ஒரு மாநாடு அப்படின்னு அழைக்கப்படுது. இப்போ மக்கள் வந்து தன்னெழுச்சியாக வர்றாங்களா அரசியல் கட்சி மாநாட்டுக்கோ இல்லை பிற மாநாட்டுக்கோ அப்படின்னா அது நிச்சயமாக கிடையாது. எந்த ஒரு மாநாட்டிற்கும் மக்கள் தன்னெழுச்சியாக வருவது கிடையாது. பல கட்சிகளும் வந்து காசு கொடுத்தான் மக்களை கூட்டு வராங்க. ஒரு சில கட்சிகள், நாம் தமிழர் கட்சிகள் போன்ற கட்சிகள் தான் தன்னெழுச்சியாக வந்து மக்கள் அதுக்கு கூட்டம் கூட்டாமல் கூட்டமாக சேர்றாங்கன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த வகையில் இப்போ திமுகவானது கட்சி மாநாடுகள் என்ன நடத்தினாலுமே அதில் மிகப்பெரிய அளவு பணம் செலவு செய்து நபர்களை வந்து அங்கங்கே வேனு பஸ்ஸுன்னு விட்டு அவர்களுக்கு தேவையான செலவுகளை பார்த்து கொண்டு எல்லாமே வந்து காசு கொடுத்து தான் அங்கேருந்து ஆட்களை வந்து கூட்டு வரக்கூடிய விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கிறோம். தேர்தல் பிரச்சாரத்தில் அதான் நடக்குது, அதெல்லாம் அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்போ இந்த மாதிரி வந்து பெற்றோர்களை கொண்டாடுவோம் அப்படிங்கிற பெயரில் ஒரு மாநாடு நடத்தணும் அப்படின்னா அந்த மாநாட்டில் பெற்றோர்கள் கலந்து கொள்ளணுமே அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்போது என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடலூரை சுற்றிய ஏழு மாவட்டங்களில் உள்ள பள்ளி மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களை கட்டாயமாக அழைத்து வருவதற்கு திட்டம் தீட்டியிருக்காங்க. குறிப்பாக ஒரு சுற்றறிக்கை மூலமாக பள்ளிகளுக்கு அனுப்பி மாணவ மாணவிகளினுடைய பெற்றோர்களை வலுக்கட்டாயமாக அந்த மாநாட்டிற்கு வரவைப்பதற்கான அனைத்து செயல்பாடுகளையும் தமிழக அரசானது செய்து கொண்டிருக்காங்க. ஸோ இதை கண்டித்து தான் சீமான் அவர்கள் ஒரு கண்டன அறிக்கை ஒன்று வெளியிடுறாங்க. இந்த விஷயத்த ஊடக வெளிச்சத்துக்கும் கொண்டு வர்றாங்க, மக்கள் மத்தியிலையும் கொண்டு வந்து வைக்கிறார் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக வந்து இது மக்களுக்கான மாநாடா, பெற்றோர்களை கொண்டாடுவதற்கான மாநாடா, இல்லை திமுகவினுடைய பரப்புரை கூட்டமா அப்படிங்கிற கேள்வியும் சீமான் அவர்கள் எழுப்புறாரு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கூட்டம் நடைபெறுவதனால யாருக்கு என்ன பயன் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து சீமான் அவர்கள் எழுப்புறாங்க. குறிப்பாக நீங்கள் நேரடியாக வந்து மக்களை சந்தித்து வாக்கு கேட்பதற்கு பதிலாக நீங்கள் அவர்களை வந்து உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துக்கே வந்து கொண்டு வருவதற்கான வேலையை செய்கிறீங்களா? இப்போ அடுத்த ஆண்டு தேர்தலை வைத்துக்கொண்டு பள்ளி மாணவர்களை ஒரு சாக்காக எடுத்துக்கொண்டு பெற்றோர்களை சந்தித்து உங்களுடைய ஆட்சியின் சிறப்புகளை குறித்து சொல்வதற்கு ஒரு விளம்பர அரசியல் செய்வதற்காக இந்த விஷயத்தை பண்றீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. கூடவே வந்து பெற்றோர்கள் கொண்டாடப்பட வேண்டியவர்கள் தான், பெற்றோர்களை நீங்கள் கொண்டாட வேண்டியதுதான், அதெல்லாம் வாழ்த்துறோம். ஆனால் ஏழு மாவட்டங்களில் சுற்றி இருக்கக்கூடிய பெற்றோர்களை அவர்களை வந்து நீங்கள் வலுக்கட்டாயமாக இந்த மாநாட்டிற்கு வரவைப்பதன் மூலமாக அவர்களுக்கு வீணான அலைச்சலை தான் இது கொடுக்குமே தவிர இது வந்து எந்த வகையிலையுமே ஒரு சிறப்பான விஷயமா இருக்காது. நீங்க மாநாட்டிற்கு இத்தனை நபர்கள் வந்து வந்திருக்காங்க, இத்தனை பெற்றோர்கள் தன்னெழுச்சியா வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கு காட்டக்கூடிய விஷயத்துக்காக இந்த மாதிரி பள்ளி மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களை வலுக்கட்டாயமாக கூட்டிட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே தவறான விஷயம் அப்படிங்கிற ஒரு கண்டன குரலையும் சீமான் அவர்கள் பதிவு பண்றாரு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெற்றோர்களை கொண்டாடக்கூடாதுன்னு நாங்க சொல்லல. உங்களுக்கு உண்மையிலேயே பள்ளி மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்களை கொண்டாட வேணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஒரு பள்ளிக்குமா கல்வி அமைச்சரும் சரி நீங்களும் சரி அந்த பள்ளிகளுக்கு நீங்கள் அலையணும். நீங்கள் நீங்கள் போய் அவர்களை பார்த்து அவர்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும், அவர்களை பாராட்டணும். அவர்களை உங்களுடைய இடத்திற்கு வர வைத்து இது மாதிரி வந்து மாநாடு நடத்துறது அப்படிங்கிறது எந்த விதத்துல நியாயம் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் சீமான் அவர்கள் எழுப்பியிருக்காரு. எப்பவுமே நம்ம தொடர்ச்சியா பார்க்க விஷயம் அப்படிங்கிறது சீமான் அவர்கள் ஒரு மக்களினுடைய குரலாக பல பிரச்சனைகள்ல ஒலிப்பார் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருப்போம். வெளியே வந்து வாய்ஸே இல்லாத மக்களுக்குமே சீமான் அவர்கள் இதற்கு முன்னாடி அறிக்கைகள் கொடுத்து அந்த பிரச்சனையை பேசு பொருளாக்கியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அரிட்டாப்பட்டி அப்படிங்கிற கிராமத்தில் நடந்த பிரச்சனைகள் வெளி உலகத்துக்கு தெரியாமல் இருந்த விஷயம் தான் சீமான் அவர்கள் அறிக்கையை கொடுத்து நாம் தமிழர் கட்சியினர் போராட போய் தான் இந்த அளவிற்கு ஒரு பெரிய விஷயமா அது மாறுறதை நம்ம வந்து பார்த்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் போக்குவரத்து ஊழியர்கள்லேருந்து ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் வரைக்குமே அனை அனைத்து தரப்பினருக்கும் ஆதரவான அறிக்கைகள் சீமான் அவர்களிடம் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கும். ஸோ அந்த விதத்தில் தான் பார்க்கும்பொழுது ஒரு பள்ளி மாணவ மாணவிகளுடைய பெற்றோர்கள் இந்த மாதிரியான சிக்கலுக்கு வந்து ஆட்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிற விஷயத்தை வந்து ஒரு பொது வெளியில எடுத்துக்கொண்டு வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவானது ஒரு விஷயத்தை பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அதுக்கு பின்னாடி தேர்தல் வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு டீம் வந்து வேலை செய்வாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஒரு ஒரு விஷயத்தையுமே வந்து பார்த்து பார்த்து பண்ணக்கூடிய கட்சிகளில் திமுக வந்து ரொம்ப முக்கியம். எந்த அளவிற்கு வந்து அவர்கள் போவாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது ஸ்டாலின் அவர்கள் என்ன உடை உடுத்தணும், அவர் என்ன நிறத்தில் வந்து உடைகள் உடுத்தணும், அண்ட் வந்து கையில் என்ன பொருள் வந்து வச்சுருக்கணும், எதை பார்த்து படிக்கணுங்கிற மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா திட்டமிட்டு சொல்லி கொடுத்து செய்யக்கூடிய ஒரு ஃபார்முலா வந்து அங்கே இயல்பாகவே இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த மாநாட்டிற்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டம் இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக அந்த மாநாட்டிற்கு வந்து யார் வராங்க, எத்தனை வயசு கேட்டகரியில் உள்ள மாணவர்கள் வருவாங்க, அந்த பெற்றோர்கள் வந்து யார் யாரெல்லாம் வருவாங்க இப்படிங்கிற மாதிரி எல்லா லிஸ்ட்டுமே அவர்கள் ஏற்கனவே எடுத்திருப்பாங்க. அப்போ இதை வந்து ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு கேம்பெயினாக, ஒரு பரப்புரையாகத்தான் இதை வந்து அவர்கள் திட்டமிட்டிருப்பாங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா உண்மையிலேயே அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்களை வந்து ஒரு அங்கீகாரப்படுத்தணும், பெற்றோர்களுக்கு ஒரு பாராட்டு விழா நடத்தணும் அப்படின்னா சீமான் அவர்கள் சொன்னது மாதிரி இவர்கள் தான் அங்கே போயிருப்பாங்க. அப்போதான் முதலமைச்சரே நம்மளை தேடி வந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து அவர்களுக்கு வரும். ஆனால் அவர்களை வரவைப்பது மூலமாக இப்போ பெற்றோர்களை வந்து இது வரைக்கும் எந்த முதலமைச்சருமே வந்து அங்கீகரிக்கல, அப்போ இவர் தான் பண்றாரு அப்படிங்கிற ஒரு பார்வை ஏற்படுத்துறதையும் தாண்டி அவர்களே ஒரு வாக்கு வங்கியாக பார்த்து இவர்கள் அதற்கான வேலைகளை செய்கிறார்கள் அப்படிங்கிறதான் இப்போ குற்றச்சாட்டு. ஸோ அந்த விஷயத்துக்கு இப்போ சீமான் அவர்கள் மொத்தமாக ஒரு சிக்கலாக வந்து அமைஞ்சிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷயம் வந்து மக்கள்கிட்ட எக்ஸ்போஸ் ஆனதுக்கு பின்னாடி இதே மாதிரியான சிக்கல்களை பெற்றோர்கள் சந்திச்சாங்க அப்படின்னா அவர்கள் நிச்சயமா இதை ஒரு புரட்சி குரலாக, ஒரு போராட்ட குரலாக எழுப்புவாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை.
ஆமாம் எங்களை இது மாதிரி வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு வராங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் அவர்கள் காணொலிகளும் பதிவிட ஆரம்பிப்பாங்க. அப்போ இந்த பிரச்சனை வந்து இன்னும் ஒரு பூதாகரமாக வெடிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இப்போ சீமான் அவருடைய இந்த அறிக்கையின் மூலமாக இந்த மாநாடு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. கூடுமானவரை இது மாதிரியான சிக்கல்கள் எழும், இது மாதிரியான சர்ச்சைகள் எழும் அப்படிங்கிற பட்சத்தில் ஆளும் தரப்பு இதுலேருந்து பின்வாங்கிடுவாங்க அப்படிங்கிறதான் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். ஏற்கனவே வந்து கடலில் பேனா சிலை அமைத்தே தீர்வோம், நாங்கள் வந்து செய்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லி கங்கணம் கட்டி கொண்டு சுற்றிய திமுகவானது இப்போ அந்த திட்டத்தையே வந்து கிடப்பில் போட்டிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அது கிட்டத்தட்ட அவர்களுடைய ஆட்சி காலமே வந்து முடிய போது. இன்னும் ஓராண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா அடுத்த தேர்தல் வரப்போகுது. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழலையுமே இன்றளவும் இந்த கடலில் பேனா சிலை அப்படிங்கிறது வைக்க முடியாமல் இருக்கிறதுக்கான காரணம் அப்படிங்கிறது சீமான் அவர்களுடைய அந்த ஒரு உறுதியான நிலைப்பாடு அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா நாம் தமிழர் கட்சி மாதிரி எந்த ஒரு கட்சியுமே அதை அவ்வளவு தீவிரமாக எதிர்க்கவில்லை அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணி தான் ஆகணும். அதிமுகவானது சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் இது மாதிரியான சூழல் சார்ந்த பிரச்சனைகள், சுற்றுச்சூழல் சார்ந்த பிரச்சனைகள், மக்களினுடைய பிரதான பிரச்சனைகள் அப்படிங்கும்போது அதை களத்தில் வந்து இறங்கி போராடக்கூடிய எதிர்க்கட்சியாக நாம் தமிழர் கட்சி தான் வந்து இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. ஸோ இப்படியான சூழலில் தான் இப்போ இந்த மாநாடு குறித்து சீமான் அவர்களினுடைய ஒரு கருத்து உருவாக்கம் அப்படிங்கிறது பேசு பொருளாக இருக்குது. இது ஒரு நிச்சயமாக ஒரு முடிவுக்கு வரும் அப்படிங்கிறது நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவானது சீமானினுடைய வாக்கு வங்கியை குறிவைத்து பல விஷயங்கள் செய்யக்கூடியதை நாம் சமீப காலங்களில் கவனிச்சிருப்போம். இப்போ நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த விஷயம் கூட இளைஞர்களினுடைய வாக்குகள், பள்ளி மாணவர்களுடைய வாக்குகளை வந்து கவர்றதுக்கான ஒரு திட்டம் மாதிரி நமக்கு வெளியிருந்து பார்க்கும்போது நமக்கு தெரிய வருது. அதாவது சீமான் அவர்கள் ஆரம்ப காலங்களில் மேடைகளில் பேசும்போதே சொல்லுவாங்க, என்னுடைய வாக்காளர்கள்லாம் இப்போ எட்டாம் வகுப்பு பத்தாம் வகுப்பு படிச்சுட்டு இருக்காங்க, என்னுடைய கட்சிகளில் வரக்கூடிய நபர்கள், நீ என்னுடைய கட்சிகளில் எம்எல்ஏக்கள் வரக்கூடிய நபர்கள், என்னுடைய கட்சியினுடைய எம்பிக்கள் எல்லாருமே பள்ளி பருவ மாணவர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பத்தாண்டுகளுக்கு முன்னாடியே வந்து சீமான் அவர்கள் பல மேடைகளில் பேசுறதை நம்ம கேட்டிருப்போம். இப்போ கிட்டத்தட்ட அது எல்லாமே உண்மையாக இருக்குது அப்படிங்கிறத மெய்ப்பிக்கிற வகையில் தான் அவர் வந்து அப்போ பேசும்பொழுது பள்ளியில் படித்த மாணவர்கள் எல்லாமே இப்போ வந்து கல்லூரிக்கு மாணவர்களை வந்து அவர்கள் இப்போ பணிபுரியக்கூடிய இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. இப்போ இன்றைக்கு வந்து அவர்களுக்கு வாக்குரிமை இருக்குது, அவர்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கும் அளிக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜென்ரேஷனே வந்து நாம் தமிழரை நம்பி நாம் தமிழர் கட்சியினோட பின்னாடி இருக்குது அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது இல்லை. அப்போது திமுக போன்ற பெரிய கட்சிகள் இன்றளவும் வந்து நாற்பது வயதை கடந்த ஐம்பது வயதை கடந்த பெரியவர்களை நம்பி மட்டுமே வந்து இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ அவர்களும் வந்து இப்போ சீமான் மாதிரி இளம் வாக்காளர்களை கவருவதற்கான, முதல் வாக்காளர்களை கவருவதற்கான சில விஷயங்களை அவர்கள் செய்யணுன்றதுனால தான் இந்த பள்ளி மாணவர்களுக்கு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, பள்ளி மாணவிகளுக்கு கொடுக்கறது, அந்த மாணவ மாணவிகளுக்கு சில திட்டங்களை வந்து அறிவிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே அவர்கள் வந்து பண்ணுறாங்க. இது எல்லாமே சீமான் அவர்கள் சாடும்போது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே லஞ்சம் கொடுப்பதற்கு சமமான ஒன்று. எப்படி வந்து தேர்தலில் வாக்குகளுக்கு பணம் கொடுக்குறாங்களோ அது மாதிரியான ஒரு விஷயம்தான் இதுவும். இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட நேரடியாக வந்து வாக்குகளுக்கு பணம் கொடுக்காம அப்பப்போ நீங்கள் கொடுத்து வைக்கிறீங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு திமுக ஆட்சி போயிருச்சு அப்படின்னா நமக்கு இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுங்கிற பயத்துல வாக்களிச்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு மறைமுக லஞ்சம் தான் இந்த உதவித்தொகை. நீங்க மகளிர் உதவித்தொகைன்னு சொன்னாலும் சரிதான், இல்லை அதை நீங்க நாளைக்கு மாணவர்களுக்கு கொடுக்க போறீங்கன்னு சொன்னாலும் சரிதான், இது எல்லாமே அதில் தான் அடக்கம் அப்படிங்கிறது சீமான் அவர்களினுடைய ஒரு குற்றச்சாட்டு. மேலும் வந்து இந்த விஷயத்துல வந்து சீமான் அவர்கள் மக்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாதுங்கிறத தடுக்கிறாரா, பெற்றோர்களுக்கோ இல்லாத மாணவிகளுக்கோ பணம் கிடைக்கிறத தடுக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி கூட பலருக்கும் எழலாம். ஆனால் அது உண்மை கிடையாது. இந்த ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிறத பணமாக கொடுக்கறதுக்கு பதிலாக அவர்களுக்கு தரமான கல்வியாகவும் அவர்களுக்கு மாற்று உதவிகளையும் வழங்கணும் அப்படிங்கிறது தான் சீமான் அவர்களினுடைய கோரிக்கை. அது குறிப்பிட்ட வகையில் நம்ம வந்து பணமாக கொடுக்கும் பொழுது அது செலவாக தான் போகுமே தவிர அவர்களுக்கான உண்மையான நலத்திட்டமாக பயன்படாது அப்படிங்கிறதான் நாம் தமிழர் கட்சியின் நிலைப்பாடு. ஸோ இந்த விஷயங்கள் எல்லாமே சீமான் அவர்களுடைய கருத்தை புரிந்து கொண்டு பயணிக்கக்கூடிய நபர்களும் பல லட்சக்கணக்கான மக்கள் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்க அப்படிங்கிறதை நாம் வந்து பார்க்கணும். அண்ட் இதையெல்லாம் கடந்து பார்க்கும் பொழுது திமுக வந்து அவர்கள் தரப்பில் இருந்தும் நமக்கு வந்து ஒரு வாக்கு வங்கியை உருவாக்கணும், இளைஞர்கள் மத்தியில், பள்ளி மாணவர்கள் மத்தியில் நமக்கும் முதல் வாக்காளர்களாக அவர்கள் வரணும் அப்படிங்கிறதுக்காக கூட இது மாதிரியான மாநாட்டை எல்லாம் திட்டமிடலாம். ஆனால் அந்த மாநாட்டையும் இப்போ வந்து எக்ஸ்போஸ் பண்ணி மக்கள் மத்தியில் இதை வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு சீமான் அவர்கள். நாம் வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நான் சீமான் அவர்களினுடைய இத்தகைய சீரிய எதிர்ப்பையும் மீறி இந்த மாநாடு நடக்குமா, அப்படி நடந்தாலும் அது அவர்களுக்கு திட்டமிட்டபடி பலன் அளிக்குமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய சூழல் இருக்கும். மேலும் இது போன்ற அரசியல் குறித்த காணொலிகள் பார்ப்பதற்கு arasial garudan channel subscribe செய்யுங்கள். மேலும் மற்றொரு தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி.